அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேயர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம டூரில் இந்த மாதத்துடைய இரண்டாவது டூரு. இந்த டூரில் முத முத நம்ம வந்து தாஜ்மஹாலுக்கு வந்திருக்கிறோம். எப்போவுமே நம்ம டூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாஜ்மஹால் வந்துடுவோம். இன்ஷா அல்லாஹ் தாஜ்மஹாலுடைய அழகை பாருங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலை எல்லா மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது தாஜ்மஹால் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறதுக்கு ஒரு ஆளுக்கு 50 ரூபா டிக்கெட்டு. இது என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்து நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட எப்படியும் 2 ஆர் 3 ஹவர்ஸ் வந்து இன்ஷா அல்லாஹ் உள்ளே நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு போதுமான நேரமாக இருக்கும். தாஜ்மஹாலில் உள்ளே பார்க்க வேண்டிய மியூசியங்கள் உள்ள நிறைய இடங்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எங்கள் டூரில் ஒரு முறை வாங்க. அல்லாஹ்வோட உதவினால உங்களுக்கு தாஜ்மஹாலை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய ட்ராவல் கைடு உங்கள் கூடவே இருப்பாங்க. உங்களுக்கு தாஜ்மஹால் பற்றி எல்லா விளக்கங்களும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எங்களுடைய கேஜி நஜ்மி டூரில் நீங்கள் ஒரு தடவை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், ஒரு தடவை வந்து நீங்கள் கலந்துங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நல்ல மன நிறைவாக அல்லாஹ்வோட உதவினால் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்ணி நல்ல விதமாக சுற்றி காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். மேலும் மேலும் எங்களுடைய கேஜிஎன் டூருக்கு ஆதரவு தாங்க. எங்களுடைய அடுத்தடுத்த ப்ரோக்ராமை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.